ரொம்ப நன்றி வந்ததுக்கு. அண்ட் pei kadhal, இது என்ன சும்மா நானும் தரணும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நானும் தரன், சோனியா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ தரன்ட்ட சும்மா ஒரு கான்செப்ட், ஒரு ஐடியா இருக்கு, பண்ணலாமா அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இமீடியட்டா ஒரு ட்ராக் ஒன்று காமிச்சாரு. இந்த மாதிரி ஒரு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ லிரிக்ஸ் பத்தி ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லும்போது, சரி வேற லிரிக்ஸ் பார்க்கலாம் அப்படிங்கும்போது இது வந்து இல்லை இல்லை நீங்க தான் லிரிக்ஸ் எழுதணும். எனக்கும் பேய்க்கு ரொம்ப பிடிக்கும், ஐடியா தான் வந்தது, பட் லிரிக்ஸ் எழுத சொன்னாலும் சொல்லிட்டு பெரிய ஹோம்ஒர்க் கொடுத்துட்டாரு. அப்புறம் நைட்லாம் உட்காந்து எல்லாம் பேயை பத்தி யோசிச்சு நைட்டு தூங்காம இருந்ததுதான் கருத்து. பட் எழுதி ஒரு அளவுக்கு கோரி அதை வந்து ஒரு காமிச்சேன், அப்ரூவல் எல்லாம் கொடுத்தாரு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்படியே போயிடலாம் அப்படின்னு. அப்படி உருவானதான். அப்புறம் ஒரு ரொம்ப அழகான ஒரு பேய் தேவைப்படுது. ஸோ சோனியா கிட்ட இமீடியட்டா ஃபோன் பண்ணி, சோனியா இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தரனோட பண்றேன், நீங்க கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு. So she accepted. Thank you very much Sonia, thanks for being a part of this video album. And இதெல்லாம் எடுத்து முடிச்ச அப்புறம் சரிகமா கிட்ட அதை போட்டு காமிக்கும் போது அவங்க ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, ஒரு கிட்ஸ் சாவியா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோல் ப்ராஜெக்ட் இப்படிதான் வந்தது. இதுக்கு பின்னாடி இது மேல ஒரு பெரிய கதைலாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு நாட்டு அழகா எடுக்கணும்னு சொல்லிட்டு முக்கியமா டான்ஸ் மாஸ்டர் தேவைப்படுது, நிறைய பேய்கள் தேவைப்படுது. Yasar again is a good friend of mine. என்ன அப்படின்னு சொல்லும்போது டிஎன்ஏ ஸ்கூல் நடத்திட்டு இருக்காரு, டான்ஸ் ஸ்கூல். ஸோ அவர் வந்து நீங்க கவலைப்படுறீங்க பிரச்சனை நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அழகழகா வித்தியாசமா பையன் அவரும் கொண்டு வந்தாரு. ஸோ இப்படிதான் சேர்ந்து உருவானது தான். அஃப்கோர்ஸ் ப்ரொடியூசர் my better half Priyanandan. இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னும் போது காசு திருப்பி வருமா அப்படின்னு கேட்டாங்க. சரி எனக்கு கன்ஃபார்ம்ல தெரியாது, எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். ஸோ ஸ்ரத்தா ஆனந்த் என் பொண்ணு இதுல நடிச்சிருக்காங்க, குட்டி ஆனந்த் நடிச்சது என்னோட டாட்டர் தான். ஸோ இது just an experiment project and I think it's turned out well. நல்லா வந்திருக்குன்னு நான் சொல்றேன். Thank you. You have anything to ask?
Thank you so much for your time and attention. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்ல நம்ம பாட்டு, நம்ம கோரியோகிராஃபி பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மூமெண்ட். அண்ட் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஆடியன்ஸ் சைட்லேருந்து though it has been one week of release, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. இம்பார்ட்டன்ட்லி இந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் எப்படி ஒரு டைலாக் இருக்கும், ஒரே நாள் ராத்திரியில பாட்டு போட்டு கலக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் சத்தியமா கிடையாது. நாங்கள் வந்து ஒரு டைரக்டரோட விஷயம் இருந்தது.
இதுக்கு பின்னாடி ரொம்ப பெரிய ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் அண்ட் தரன் சார். அது ஒரு நம்ம ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாரு தரன் சார் வந்து. அண்ட் டைரக்டரோட விஷன் ரொம்ப பயங்கரமா இருந்தது. லைக் அவர் சில வேலைலாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ எல்லாத்துலயுமே ஒரு ஈடுபாடு இருந்தது அவருக்கு. And Sonia ma'am, thank you so much. நினைக்கவே இல்லை, நாங்கள் சும்மா கேட்டதுக்காக ஓகே அப்படின்ட்டாங்க. She elevated the scene and thank you so much for this opportunity. அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் பார்த்து ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். And spread some love. Thank you, thank you so much.
Thank you sir. அடுத்து பேச அழைக்கிறோம் பாரிஜாதமாய் தமிழ் சினிமாவில் இசை மணம் வீசியவர், போடா போடி தந்த அடையாளம், எங்கு போரடி அஸ்துமாரோ பாடாத பாட்டெல்லாம் என்று தமிழ் இசை ஆல்பத்தில் தமிழை தெரிந்தவர். விஜய் ஆண்டனி, ஜிவி, ஹிப்ஹாப் ஆதி என்று இவர்கள் வரிசையில் கொஞ்சமும் கெஞ்சமுமாய் தமிழ் இசை பாடலில் இசையால் ரசிக்க வைத்தவர். இனி நடிப்பிலும் பரவசப்படுத்துவார் என்ற நம்பிக்கை துளிர்விட்ட இந்த பாடல் முதல் முறையாக நடித்து இசையமைத்து நடனமாடி இதயத்தை ஈர்க்கும் பாடல் தந்த இசையமைப்பாளர் தருண்குமார் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
ரொம்ப thanks இப்படி ஒரு அழகான ஒரு இன்ட்ரோ கொடுத்ததுக்கு. முதல்ல உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய நன்றி. டைம் எடுத்து இங்க வந்து, இது ஒரு 3 நிமிஷம் பாட்டு தான், ஆனா நிறைய பேருங்களுக்கு இன்னைக்கு இந்த இண்டிபெண்டன்ஸ் சாங் வந்து ஒரு சினிமா மாதிரி. இது ஒரு சினிமாவுக்கு எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றோமோ அதே அளவுக்கு தான் இது வந்து நாங்க ஒரு படமா தான் பாக்குறோம். ஸோ நான் பண்ணிட்டு வந்த வரிசையான பாடல்கள்ல இது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். ஏன் அப்படின்னா அந்த டைரக்டர் தெரியாம என்ன வந்து இதுல நடிங்க அப்படின்ட்டாரு. ஏன் அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவர் ஆக்சுவலி இண்டஸ்ட்ரியில நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஸ்டார்ஸ்லாம் இருக்காங்க. இல்ல ஏன்னா அந்த சாங் நாங்க ஒர்க் பண்ணும்போது சரி நீங்களே நடிங்க, சரி நான் ஏதோ ஒரு பேயா இருப்பேன் அப்படின்னு பார்த்தேன். கடைசியில என்னை வந்து இதுல மெயின் கேரக்டராகவே நடிக்க வச்சுட்டாரு. ஸோ அவருக்கு தான் நான் thanks சொல்லணும். ஸோ இந்த பாடல் இது வந்து ஜென்ரலாவே எனக்கு இந்த கோஸ்ட் பேய் இதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால இதுல நிறைய எஃபர்ட் போட்டு சொன்னோடனே அவர் ஒரு ஒரு பேய் பேரா சொன்னாரு. சரி நீங்களே எழுதுங்க அப்படின்னு சும்மா ஒரு வார்த்தைக்கு சொன்னேன். அதை அவர் சீரியஸா எடுத்து ரொம்ப அழகா எழுதிட்டாரு. ஸோ பட் உண்மையிலுமே நீங்க ஒரு ஒரு வார்த்தையா கேட்டீங்கன்னா அது ரொம்ப அழகா ஒரு ஒரு பேயை பத்தி சொல்லியிருப்பாரு. So this song is mainly for kids, எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கு தான் அந்த பாட்டை பண்ணோம். ஸோ அதனால தான் அவரோட பொண்ணு எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட் ஸ்ரத்தா, அவங்க அவ்வளோ அழகா ஆடி ஆனதெல்லாம் அதில் நடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரம் அவங்க ஒரு பெரிய ஆர்டிஸ்டா வருவாங்க. And yeah, so very very happy to be. நான்லாம் சின்ன வயசுல காதல் கொண்டேன், சன்பாரதி, ரெயின்போ காலனி எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஏஞ்சல் மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களோட இதுல வந்து being a part of it and acting In her main video. அவங்க தான் ஆக்சுவலாக அந்த பாட்டுல மெயினான இது. அதுல நான் ஒரு பாட்டா இருக்கேன்றது நான் நினைச்சு பார்க்கல. இன்னுமே அதே ஏஞ்சல் மாதிரி தான் இருக்காங்க. பார்த்தா அவங்களுக்கு தெரியும் இல்ல? Ghost on screen, but you don't look like a ghost, no? See how angelic ghost. <laughs> So yeah, and கூட நடிச்ச பிஜேஷ் அண்ட் எழில் ரெண்டு பேருமே இருக்காங்க. அவங்களுமே வந்து very very good artist. They elevated the whole song. அதோட காமெடி எல்லாமே அவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சாங்க்கு முக்கியமான ஒரு பர்சன் வந்து யாசர் கொரியோகிராஃபர். Because அவரோட ideas and everything, it's not only dance, சும்மா கொரியோகிராஃப் பண்ணிட்டோன்னு இல்லை. ஒரு ஒரு பேய் எப்படி இருக்கணும், டிரெக்டரோட உட்காந்து ஒரு ஒரு ஷாட் எப்படி வரணும், அதுல ஒரு ரவுண்ட் ட்ராலி ஷாட் ஒன்று இருக்கிலே இருக்கும். அதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் எடுத்துப்போம் ஒரே ஷாட் அது எல்லா பையனையும் வச்சு. So the ideas what comes out from him and everything, apart from his talented அந்த கொரியோகிராஃபி, இதுல நீங்க பார்த்தாவே தெரியும், he's very very talented. And நான் இதுல ஒர்க் பண்ணவங்க எல்லாமே, from the cameraman to editors, everyone have done a great job. And thanks Mister Anand for என்னை வந்து ஒரு ஆட வச்சு நடிக்க வச்சு பேயா வைக்காம இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களுக்கு மறுபடியும் ரொம்ப ரொம்ப thanks. Thanks to Saregama. இந்த ஒரு எப்பவுமே எனக்கு ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. பாடாத பாட்டலாம்னு ஒரு ட்ராக் ஒன்று பண்ணோம். அது இண்டிபெண்டன்ட் சாங்ல பெருசா ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா லாரன்ஸ் மாஸ்டர் படத்துல வந்து திரும்பியும் இதாச்சு. So they've always been great support for me. Thank you.